நம்பிராஜன். எங்க அம்மா நங்கை மோகனி. ஏழு ஆண் குழந்தை எங்க அப்பனுக்கு ஆத்தால. ஆனா பொம்பளை பிள்ளையே இல்லை. நீண்ட நாள் தவம் புரிந்தார் எங்க அப்பா. அதுக்கப்புறம் வள்ளிக்கிழங்கு தோண்டிய பள்ளத்துல ஒரு அழகான பெண் குழந்தையை கண்டெடுத்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்த்து வர்றான். எங்க அப்பாட்ட கேட்டேன், அப்பா நாட்டினுடைய தலைவர் நீங்க, சொத்துக்கள்ல இருந்து எதுவுமே குறையில்லை, ஆனா எனக்கு ஒரு பொம்பளைய கட்டி வைக்கலையாப்பா, எனக்கு ஒரு ஒய்ஃப் இல்லையே.
ஆஹா
தம்பி
அண்ணே
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலடா.
ஃபீல் பண்ணாதீங்கண்ணே, சீக்கிரமா ஆயிரும்ண்ணே, ஆயிரும்ண்ணே.
ஆயிருமா? அப்ப எங்க அப்பாட்ட சொன்னேன், எனக்கு ஒரு பொண்ணை பாருங்கப்பான்றார். ஒரு அழகான தேவதை, உலகத்திலே ஒரு அழகிய எங்க அப்பா எனக்கு பார்த்தார். ஆனா என் வருங்கால மனைவியை நான் பார்த்ததே கிடையாது ப்ரோ.
நம்பிராஜன் செஞ்ச உருப்படியான விஷயம் தானே அண்ணே.
அனி தலைப்புள்ள வரந்தா நம்ம குலசாமி அழகு மலையாண்ட நாலு கடா வெட்டுவேன், நீ தான் கடாயை பூரா உரிக்கணும்,
சரி கண்டிப்பா இருக்கு, நான் முடிய எடுக்கிறேனே வந்து.
நீ வந்து செவரொட்டியை பூரா சுட்டு தின்னு, நீ தொலிய நூத்தம்பது ரூபாய்னு வித்து பொழைச்சுக்க. முருகா நீதான்ப்பா பாத்திர செலவு கொட்டாயெல்லாம் நீ தான். ஆனா வருங்கால என் பொண்டாட்டிய நான் பாக்குறேன். மணி புரட்டாசி வரைக்கும் நாடகம் நூத்தம்பது நாடகத்துக்கு மேல வாங்கிட்டேன்டா.
அண்ணே. ஆஹா
அண்ணிய கல்யாணம் பண்ணிட்டு ஒரு சில ஊருக்கு நான் வர முடியாது, மறு வீடுலாம் அளப்பாங்க.
தொந்தரவே பண்ண மாட்டோம்னே.
அந்த டயத்துல வேன் டிரைவரை பப்புன்னு போட சொல்லு.
சரிங்கண்ணே,
ஆனா என் பொண்டாட்டியை விட்டு நான் ரூம்ப விட்டு வரவே மாட்டேன்.
நாங்க டிஸ்டர்பே பண்ண மாட்டோம்.
சோசியர் சொன்னான்டா, தலை பிள்ளைய ரெட்டை பிள்ளைய
என்னண்ணே கக்கா சேர்த்துட்டேன்,
பிள்ளை வரந்தா நீ என்னடா வாங்கிட்டு வருவ?
கிளுக்கிழு போயிட்டு வரேண்ணே.
வேணாம், அப்படியே முண்டமா யானை மாதிரி குனிஞ்சுக்க.
ஏண்ணே
என் மயன் கீழே தும்புச்சங்க நினைச்சு அதுல ஆசீர்வாதம் வாங்கி என் பொண்டாட்டிய கூப்பிடுவ.
கூப்பிடுங்கண்ணே.
அது பேர் என்ன தெரியுமா?
அண்ணி பேர் என்னண்ணே? அண்ணி பேரு என்னண்ணே பேரு இப்படி இருக்கு?
குருணம் மருந்து. அது குருசாமி கோயில் கும்பிடுவாங்களாம்.
ஆஹா
அது மருந்து சாப்பிட்டதுனால பிறந்துச்சான். அதான் குரு பிளஸ் மருந்து, குரு குருண மருந்து.
சரி சரிங்கண்ணே.
கண்ணே குருண மருந்து, கண்ணே என் அழகு தேவாத. ஏன் ஊரே சிரிக்கிறியே, உங்களுக்கு போறாம
இல்லண்ணே அண்ணி வராங்கண்ணே.
போடா. என் பொண்டாட்டி வந்தா எங்க அப்பா சொன்னார், எட்டு கண்ணு விட்டெரியுமா.
இல்லண்ணே குருண மருந்து வராங்கண்ணே.
ஊரு சனமே என் பொண்டாட்டி அப்படியே ரசிக்குதே.
என் பொண்டாட்டியா இல்ல ஏழை வர்ற போர்வையா? ஐயோ அழகு மலையானே, நான் வேண்டது நிறைவேற்றின தீர்த்தக்காரர் ஆக்கு துணை இருக்கணும். எந்த ஐயோ இப்படி மஜாஜ் பண்றாரு. ஏற்கனவே பியூட்டி பார்லர் வேலை பார்த்துருப்பா வாழடா.
அண்ணே அண்ணி ரொம்ப அழகா இருக்காங்கண்ணே.
என்னடா
ஐயோ அண்ணனுக்கு லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ஐயோ மணி, எனக்கு இப்பயே பஸ் நைட் வைக்கணும்டா.
அண்ணே
ஐயோ மெதுக்கு மெதுக்குன்னு இருக்காளே. ஐயோ
திரும்பி பாருங்க, ரொம்ப அழகா இருப்பாங்கண்ணே.
ஏய் குருண மருந்து அடி. ஏ போடா, அதான் உன் மேல குசும்பு.
ஆத்தி
ஏழாம் மரத்துல தப்பு பண்ணிட்டாங்க.
மச்சான் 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 ஆசை மச்சானே.
ஐயோ எந்த காட்டு வீசப்படுத்த முட்டைன்னு தெரியலையே. அடாடாடாடா அம்மா, நான் வாழ வேண்டிய வயசுமா, நீ எனக்கு ஒரு ஒரு முறைக்கு நீ எனக்கு சித்தி வேணும்.
கோயில் கிட்ட எல்லாம் வந்து கால்
எங்க அப்பனை வேணா வயசான காலத்துல அடிச்சு காலி பண்ணிருமா என்னை விட்டுருமா.
எல்லாம் முடியாது போ.
ஐயோ எரசடிக்குது.
நீ கால
அண்ணி குருண மருந்து.
மண்டையில அடிக்காத,
ஐயா ஐயா பெரியோர்களே இளைஞர்களே,
அடிக்கிற இடத்த விட்டு புட்டி ஏன் ஏழமை விட போற?
இப்படி உங்களுக்கு ஒரு மனைவி வந்தா நீங்க எல்லாம் வீட்டுல அரசனா இருப்பீங்களா ஐயா? பாருங்கய்யா, வாத்து முட்டை பறக்கிற முட்டை மாதிரி இருக்காங்க. ஐயா அது எவன் குடிக்க கெடுக்க எத்தனை ஒட்டுடி, என்னத்தை திணிச்ச உள்ள ஓட்டு ஆத்தி பீங்கான வச்சுட்டு வந்திருக்கானடா.
அண்ணே அண்ணி ரொம்ப
தம்பி எனக்கு இப்ப கிரகம் சரியில்லைன்றாரு.
அண்ணே சரிண்ணே.
தம்பிக்கு முத வச்சுட்டா தோஷம் போயிரும்டாரு, நீ கட்டிக்க.
ஆத்தி எனக்கு வேணாம். ஐயோ என்னை செத்துரு சொல்ல செத்துறேன்னு.
உன் வரைக்கும் நான் வாங்க போறேன்டா குந்தாணி போல. நான் வாங்க போறேன் நினைச்சுக்கிட்டு என் மச்சானுக்கு நான் கால்னா உன்னோடதான், என் உசுரு உன்னோடதான்.
ஐயோ
ஐயோ என்ன மைத்த திணிச்சிட்டு வந்த, நங்கு நங்குன்னு குத்துது.
குறும்பு மச்சான்.
அது பல்ல பாருங்க, தேங்காய் திருவுற மிஷினு மாதிரியே இருக்கு. ஆனா பிள்ளை வந்தா வேறே
குர்ரு
குருண மருந்து.
குருண மருந்து.
நீ அண்ணின்னு வேணாம், நீ ஒண்ணும் சொல்ல வேணாம்.
உனக்கு முன்னாடியே ஒரு பிள்ளைய நான் கல்யாணம் பண்ணிட்டேன்,
எனக்கு முன்னாடியா?
அவ்வளவுதான்.
அப்ப நீ பெரிய அவசாரி போயிதானா?
இல்ல குச்சிக்காரி பையன். செய்யவரியா செய்யப்படியா?
அவ செய்ய அவ செய்ய வர மாட்டா.
அழகு தேவாதை. வாடி வாடி வாடி.
பே பேபி ஃபார்ம் ஆயிடுச்சு.
நீங்க தான் என்னை ஒண்ணுமே பண்ணல, அப்புறம் உங்ககிட்ட பேபி ஃபார்ம்.
லேசா வரத்தாட்டுல தவனே ஆடு ஈன்றும் போல.
ஏன் மாமா அப்படி புலம்பிக்கிட்டே இருக்கீங்க? என்னாச்சு உங்களுக்கு?
ஏ சொன்னல கிழக்க உங்க அக்கா ஒரு பொம்பளை லைன் பண்ணாங்க, அவ சொத்து கேட்டு வந்திருக்க.
ஆமா, சொத்து கட்ட வந்திருக்காங்க. விளக்கமாறு பிஞ்சு வயிறு எவ வந்தாலும்
அவளே விளக்குமாறு மாதிரியா இருப்பா, திரும்பி பாரு.
விளக்கமாறு எங்க காணோம்?
இந்த மாட்டு தவளையில இப்ப கப்பு இறக்குற பொம்பளைய பாரு, இங்க வாரு.
ஏங்க இங்கேங்களே, இதுவா இதுவா
இது அதுன்னு சொல்லாத, அறுத்து புருவா அவ ரெவடி முண்டாவ.
இதுவா? ஆனா உங்களுக்கு கிறக எப்படி பிடிச்சிருக்கு பத்தியா?
ஐயோ அண்ணி சில்பா சட்டி மாதிரியே இருக்காங்களே.
அது சட்டி போடாதடா அங்கிட்டு.
மூஞ்சி மொகர கட்டை பேர் மொகர கட்டை. இதெல்லாம் ஒரு பொம்பளை, இந்த பொம்பளையா போய் வச்சிருந்தீங்க. ஏங்க வர வர உங்க பேச்சு இப்படி போகுது?
இன்னைக்கு சரை சாப்பிட்டேன், சைடிஸுக்கு எதுவும் கிடைக்கல.
அதுக்குன்னு இதை புடிச்சா
லக்காங் கோழி கால்னு கடிச்சேன், கடைசியில அது காலு சிலிப்பாயி இப்ப கோழி குஞ்சே உருவாயிருச்சு.
என் கால கிறகம் என் பக்கத்துல இருக்கிற கூட ஒரு தகுதி வேற. இவனை ஓட
என்னடி அழகு, என்ன பெரிய அழகு, பெரிய நானும் தட்டுவேன்.
தட்டாத
நானும்
உள்ள என்னடி வச்சிருக்கோம்? லூசு முட்டை குண்டி பிடிச்சிருக்கேன்.
தட்டாத வழுக்கம்.
ஏண்டி எடுவட்ட பொம்பளை, நீ பொம்பளை நீ எல்லாம்
இல்ல என்ன அழகு
இரண்டு மனைவிகள் திருமணம் செய்த ஆண்களுக்கு இந்த படம் சமர்ப்பணம். காமு கர்த்தாகி எய்ட்ஸ் அதன் காலம்.
எத்தனை தள்ளு தள்ளு அப்படியே அப்படியே
என் பேரு பிரித்திகா. குஸ்கா புயலினால் இந்த இதயம்
இதெல்லாம் ஒரு ஆளு மாதிரி. என்ன என்ன
குருண மருந்து
என்ன காலையில எதுல அழகு கூட இல்ல, என்னடி நீ பெரிய அழகு கூட?
மடுவ மர மேடம்.
அண்ணி
அண்ணி
அண்ணியா யார பார்த்து அண்ணிங்கிற தங்கச்சி வாழ்க்கை
ஏ ஏ எதுல நீ அந்த காலி எதுல நீ அழகு கூட இல்ல, என்ன காலி நீ எதுல அழகு கூட?
நீ எல்லாம் பொம்பளை. அட போய் தொலை, இதை வேற போடுற.
என் காலவே பாருங்க,
அது
என் காலவே பாருங்க.
கருவ கட்ட தூ
அண்ணி
அந்த கைய கொண்டுகிட்டு பக்கத்துல வந்து முத்தம் கொடுக்குறேன்னு சொன்னீங்க.
இல்ல என் கால்ல உரத்தலா, இல்ல என் கையில உரத்தலா, இல்ல என் மண்டையில உரத்தலா,
இங்க என்கிட்ட இருக்கிறது உன்கிட்ட என்னடி இருக்கு?
No meaning.
என்ன இல்ல
என்கிட்ட
அண்ணி
ஏய் குந்தாணி பேல, குந்தாணி பேல ஒழுங்கு மரியாதையா இருந்துக்க.
ஏ உனக்கு பொறாமடி எங்க அண்ணன் குண்டா இருக்குது. அங்கதான் சதையும் இல்ல ஒண்ணும் இல்ல, எலும்பு மட்டும் தானே இருக்கு.
யாரு யாரு யாருக்கு யார் சக்கராத்து?
ஏண்டி சக்கலாத்தி சிரிக்கி நீ ஏன் பொம்பளை அடிக்கிற?
யாருக்கு யார் சக்கராத்து?
ஏன் வாழ்க்கையில நீ தானே பங்கு போடுற?
அப்படியே தேங்காத்துல நத்து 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 சட்டி புழு சட்டி.
இறச அடிச்சிருச்சா கூடிய கெடுத்துச்சாடி, இறச அடிச்சிருச்சாடி. அது பத்து பேரை கொள்ற பாய்சன் அடி. ஓ எச்சி மயிறு.
இந்த அளவுக்கு மைய வச்சு மதக்கி இருக்கிறான். இல்ல என்ன மைய வச்சு மதக்குனாலும் அது தண்டாளி
கை வலிக்குது, கை வலிக்குது, புடிச்சு விடு எப்பயே.
நான் முடிச்சுடுறேன். ஐயா ஐயா
என்னடி என் குடும்பம் நம்பிராஜ குடும்பம் கௌரவமான குடும்பம். அடி
ஐயோ நம்பிராஜன் அடுத்த அடிக்குதே.
நான் நத்தா பிறந்தேன்.
உசுரோட இருக்கேன் பேப்பாய மைனே. கண்ட்ரோல்.
ஏன் புருஷன் எனக்கு தான்,
ஏன் புரிஞ்சேன்
என்ன
ஏன் புருஷன்
எனக்கு
என்ன
எனக்கு தான்.
முன்னாடி நான் கைய பிடிக்கும் போது விரைய கட்டியா இருந்துச்சு, இப்ப லொலன்னு போச்சு. உறிஞ்சி எடுத்துட்டு தக்கா
நான் இல்லடி, நீ தாண்டி லூசு முண்டை.
உறிஞ்சி எடுத்துட்டே
நீ உரியல
வாயில முத மாஸ்க் போட்டு பேசுற எடுபட்ட முண்டை.
என்ன இருக்கு?
இருடி.
அண்ணே
அன்னைக்கு
தொப்புளே காணாமடா, தொப்புளே காணாமடா. ஏமாந்துட்டா நான் ஏமாந்துட்டேன்.
அம்மா இன்னைக்கு மட்டும் இழுத்து புடுங்க. இன்னைக்கு உனக்கு அழகான இப்ப அந்த அளவுக்கு மையம் மதக்கி இருக்கிற
இருட்டுக்குள்ள தூர் கட்டது இந்த கட்டது தெரியாம நான் தூரையே இறக்கி வச்சேன்.
ஏங்க தவளை குஞ்சு மாதிரி இருக்க இவனையா போய் வச்சு
மாசமா வேற இருக்க, அடிக்காத.
மாசமா இருக்காளா? ஐயோ ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
நீ பண்ணனா ஏன் அவ மாசமா இருக்க?
இப்படியே அடிக்கிற
நான் எப்படி பண்ண முடியும்? நீங்க தானே பண்ண முடியும்.
ஏய் குருண மருந்து
நீ சொல்லாத.
மரியாதையா அவளை அத்து விட்டு என் கூட வர முடியுமா முடியாதா?
நீ மரியாதை என் கூட நான் வேணுமா?
டூ இன் ஒன். நான் வேணுமா அவ வேணுமா? நான் வேணுமா அவ வேணுமா?
நான் இதுல புரியுறேன்.
எதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி பாட்டி எக்கச்சக்கமாகி போச்சு கண்ணக்கு. பள்ளிக்கூடம் போக இல்ல பள்ளப்பட்டி ஓட இல்ல குத்துமத்து ஆகி போச்சு எனக்கு. இத குத்தமுன்ன சொன்னாவே இருக்கு.
இது மூட தூக்க முடியலடா உள்ள. அதே முட்டு முடியா தூக்கலாம் பார்த்தேன்.
அதுக்கெல்லாம் ஒரு யோகா வேணும். புரிஞ்ச பொண்டாடி தூக்கம் இருந்தா யோகா வேணும் குட்டி.
நீங்க ரெண்டு பேரும் வீதியில் நடந்து போனா காருக்கு இதுல தூக்குவா
ஏ எவ்வளவு கௌரவமான குடும்பம். அடுத்த வருஷம் வேற எங்க அப்பாவுக்கு சேர்மனுக்கு நிக்கிறாரு, ஓட்டு வாங்கணும்.
அப்பதான் நிறைய ஓட்டு போடுவாங்க.
காத்துல என் மானத்தை பறக்க விட்டுட்டா.
புடவே எடுத்துட்டு ஓசிர
என் தங்கச்சி வந்தாத்தேன் கலகலப்பு உண்டாகும்.
பக்கத்துல வர வேணாம்.
தங்கச்சி
நம்ம ரெண்டு பேரும் இருந்தாலும் ஓட்டு அக்கா தங்கச்சி.
ஏய் பொம்பளை வேஷம் போட்டிருக்குன்னு மனசுல வச்சுக்க. அப்படியே ஏறியா கலை காஞ்ச மாடு கம்பளம் வாங்கி கொஞ்சம் இடம் கொடுத்தா கொஞ்சம் இடம் கொடுத்தா பிளாட்டுக்கல்ல உண்டுவே.
என்ன பண்ணிட ஒரு மோந்து பார்த்துட்டு போயிடுவாரு விடுங்க.
அண்ணே
இருடா போந்தா கோழி.
அண்ணி பண்ணின்னு
என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னவன் பேரும் என்னடி?
எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி?
என்னை தொட்டு பின்னிக் கொண்ட கண்ணன் ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. அன்பே ஓடிவா அன்பால் கூடவா, அன்பே ஓடிவா அன்பால் கூடவா. ஓ பைங்கிளி நிதமும் என்னை தொட்டு என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. சொந்தம் பந்தம் என்னை தாளாட்டும் தருணம், சொர்க்கம் சொர்க்கம் என்னை சீராட்ட வரணும், பொன்னி பொன்னி நதி நீராட வரணும், என்னை என்னை நீதம் நீ ஆட வரணும். பெண் மனசு காணாத இந்திர ஜாலத்தை அள்ளித்தர தானாக வந்து விடு. பெண்ணுயிரை தீயாக்கும் மன்மத பானத்தை கட்டி கொஞ்சம் காப்பாத்தி தந்து விடு. அன்பே ஓடிவா அன்பால் கூடவா, அன்பே ஓடிவா அன்பால் கூடவா. ஓ பைங்கிளி நிதமும் என்னை தொட்டு என்னை தொட்டு அள்ளி கொண்ட
மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி.
அண்ணே வணக்கம்.
நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கு. அழகு மலையானுடைய அருளோடு நல்லா இருக்கு.
நன்றி அப்பா. சரி, நான் மங்களம் உண்டாட்டு ஜெயப்பிரியா, என்னை விட்டு விட்டு இங்க இங்க என்ன உனக்கு வேலை?
தங்கச்சி அதாய்
ஏய், நீ எனக்கு தோழியா அங்கே தோழியா?
இது பண்ணிக்கிட்டு
என்ன இது பண்ணிக்கிட்டு
தங்கச்சி
சும்மா லவ் பண்ணிக்கிட்டு
பக்கத்துல? ஏய்,
விடு விடு, அதுக்கு எச்சி ஊரும்ல.
பிரியாணி வாங்கி பிரியாணி பிரியாணி
அத்தா
அப்ப நீ நல்ல பிள்ளை. உண்மையா பிரியாணி வாங்கிட்டு வந்துருவீல? ஏய், இந்த பிள்ளை நீ எதுக்கு நீங்க கூட்டிட்டு வந்த? எனக்கு அப்பவே தெரியும். இந்த பிரியாணி வாங்கிட்டு வந்துருவீல?
தங்கச்சி
இந்த பிள்ளை உன்னை நம்பி வராதுன்னு எனக்கு தெரியும். எதுக்கு இந்த பிள்ளைய கூட்டிட்டு வந்த நீ?
நான் சொல்ல விட்டு பேசு. நான் என்னன்னா நீ என்னன்னா?
சரி சொல்லி தொலை.
அன்னைக்கு உன்னை கண்டெடுத்து ஒழுங்கா வளர்க்கலன்னு நேரம் நாய் கடிச்சு தின்ட்டு போயிடுச்சு.
நீ வளர்த்துட்டாலும் அப்படி நான் காசு கொடுத்து வாங்கி போட்டிருக்கேன் சொல்லு.
ஒரு ஆறு மாசத்துக்குள்ள நீ காசு எப்போ ரெடி பண்ணிக்க.
எதுக்கு
உன் மருமையனுக்கு வளக போடணும்.
மருமை எனக்கு வளகா பெந்துல போவா போடுவாங்களா?
நகையெல்லாம் நகையெல்லாம் அடுத்து மருமக பிறக்கும் போது நான் வாங்கிக்கிருவேன்.
எங்க
ஏன்னா எனக்குன்னு இருக்க ஒரு தங்கச்சி நீ தான்.
இத வாங்கிக்க, அடுத்த சீசன் நகை நீ வாங்கி கொடுத்துரு.
வளகாப்புக்கு நீ வந்துடணும் தங்கச்சி.
வளகாப்பு நடக்க போகுதா? உண்மையாவா? ஏ அப்படி தெரியலையே.
ஆனா சத்தியமா இல்ல, சும்மாதான் இருக்கேன்.
அந்த சீட்டை குலுக்கி முடிச்சிட்டேன்.
என்ன
புதுசா ஒரு வாரச்சீட்டு போட்டிருக்கேன்.
பார் அண்ணே, வேணாமண்ணே
அது என்னமோ எனக்கு விழுந்துக்கிட்டே இருக்கு. நான்
வேணானே. சீட்டு பிடிக்கிற வேலையா இருந்தாலும் சரி, கந்து வெட்டிக்கு வாங்குறதா இருந்தாலும் சரி, குழுவா இருந்தாலும் இங்க போகாதண்ணே. அடுத்தவங்க படுற பாட பார்த்தாலும் நமக்கெல்லாம் பயந்து கிடக்கு. நாடகமே இல்லைன்னாலும் கூலி வேலைக்கு போவோம், அப்பதான் கடன் இல்லாம இருக்கலாம். இல்லாட்டி கடன்காரன் வாசல்ல வந்து நிப்பேன். இது நமக்கு தேவையா?
எதுவுமே தேவையில்லை.
நம் நீ பேசாம இரு. சமய வேலைக்காவது கூட்டி போய் வெங்காயம் உரிச்சுட்டு உட்காந்துருப்போம். ஏனே
ஓ, மதனிக்கு கண்ணு கலக்குச்சுன்னா அது ஏற்கனவே இப்படி பாக்குது.
அவ அப்படி எல்லாம் இல்லையே, நல்லா தானே இருக்கா.
ரெண்டு கண்ணையும் மூடிட்டு அது வேற அடுப்புல விழுந்துரும்.
அண்ணே, இந்த பிள்ளைய தானே நீ கல்யாணம் பண்ணிக்க போற. இந்த பிள்ளை என்கிட்ட சொல்லாம எப்படினே உன்னை கல்யாணம் பண்ணிருக்கோம்? ஏ பிரியா, ஏய் டாடி, அப்படியா?
இவ இல்ல, ஏ ஏ
ஏய் உண்ட கொண்டு பிரியாணி வைக்கிறியா?
ஐயோ இல்ல பிரியாணி வைக்கிறேன்.
பிரியாணி யாரு?
இவ மாசமா இருக்கேன்றியா?
அப்ப இங்க யாரோ கொலப்படி என் சேலைய வேற தெரியும். யாருன்னே அவங்க?
பிள்ளை நல்லா பிறக்கணும்னு மாலை ஓட்டுருக்கு ஓம் சக்தி.
இவ பேச்ச கேட்டுக்கிட்டு அவ சேலையை எடுத்துக்கிட்டு வராம என்ன கேள்வி?
அந்த கர் கர் சொன்ன கர்ப்பம்.
பம் வராதா?
கர்ப் கர்ப்
கர்ப்பம் பம் வராத. அத்தா
வராதா?
இந்த அண்ணி தான் கர்ப்பமா இருக்க.
நாத்துனா
வாங்க மதனியா, எப்படி இருக்கீங்க?
ஆத்தி
அழகுன்னு அழகு, அப்படி ஒரு அழகு. உங்களை மாதிரி ஒரு பேரழகிய நான் பார்த்தது. என்னடி நல்லா தாண்டி தெரியுது, ஏன்டி இப்படி சொல்ற?
தெரியலையா?
அவை கிளவியே எட்டு ஒரிஜினல் போட்டாவ
உங்களுக்கு என்ன குறைச்ச? நீங்க தான் நீங்க தான் பார்க்கும் பொழுது இப்படி நாட்டு கட்ட மாதிரி இருக்கீங்க. அந்த பிள்ளைய பாருங்க, தழுக்கு புழுக்குன்னு இருக்கு. போல போல, எங்க அண்ணனுக்கு பொருத்தமான ஆள் இவதான். ஆமா, போ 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 போ.
அண்ணே, இது என்னடா விளக்கு மாத்து கட்ட மாதிரி இருக்கு, நாட்டு கட்ட.
அம்மா, உங்க அண்ணன் போய் இதை கட்டிப்பிடிச்சா குத்தி தொலையுமா?
நீ ஏண்டி வருத்தப்படுற?
என்னது குத்துதான்
எலும்பு.
ஐயா ஏய் சரி, இங்க வாய குறைச்சுக்க.
அந்த அங்க நாத்து நாட்டா அப்படியெல்லாம் பேச மாட்டேன்.
உனக்கு நான் பண்ணணுமா வேணாமா கல்யாணம்?
அண்ணி
நீ ஏ நாத்துனா நீ போடுவியா நாத்துனா?
கண்டிப்பா உனக்கு வளகாப்பு நானே போடுறேன்.
எனக்கு முத முத போடணும்,
வளகாப்பு கண்டிப்பா நான் போடுவேன்.
எப்படி?
நெகத்துக்கு இல்லாத
சொன்ன வச்ச கேட்கலைன்னா அந்த சோத்துல கொஞ்சம் விஷத்தை போடுவேன்.
ஏய் நெகத்தை நோண்டுற மாதிரி நெகத்தவே நோண்டிடுவேன்.
அண்ணியார, நீங்க எங்க அண்ணனுக்கு வாக்கப்பட்டு வந்துட்டு நாத்தனார் ஆச்சேரு.
நாத்துனா
ஏய், நீ என்ன ஒரு நைவா? பக்கத்துல வா. நான் உனக்கு நாத்தனார்னு சொல்லி என்னை வேற எங்கிட்ட விரட்டிட மாட்டியே அண்ணியாரே.
வாழ்ந்தா வாங்க முடியாது.
அத்தா ஏய் அது ஒன்னே வெட்டாது.
வந்த ஓங்கடியா
முதல் நம்ம ஊர் நாய் அதை விடுதான்னு பார்ப்போம்.
வந்தோடனே எல்லா நாயும் அடிச்சுக்கிட்டு ஓடிருச்சு.
நாத்துனா என்னைய விட என்னைய விட நீ தான் சூப்பரா இருக்க.
என்னங்க அண்ணியாரே
ஆம்பளை
எப்படி பேசுறா பாத்தீங்களா அண்ணே? அப்பா எங்க போக சொன்னாரு?
தங்கச்சி பறைய வந்துருச்சு.
எங்க போக சொன்னாரு?
நம்மள இன்னைக்கு காட்டுக்கு போய் சொன்னார்.
எல்லாரும் என்ன நினைப்புல தெரியுறீங்க? ஏய், நான் உனக்கெல்லாம் பேச முடியாது, போப்ல.
காட்டுக்கா
மடுவு
அண்ணே சொல்றதை கேளுங்க. அப்பா எங்க போக சொன்னாரு?
கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொன்னார்.
காவலுக்கு போங்கன்னு சொன்னா நீ ரெண்டு பிள்ளைகளையும் கூட்டி வந்து எதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி
அந்த காட்டுல கிடையாமத்தை தான் கொண்டு வந்தேன்.
அப்பாட்டி
என்ன கடை முத்துற?
அது சாணி ரேட்டு இல்லைன்னு சொன்னா அப்படியே காட்டு.
அந்த சாணியை நீ ரேட்ல கொண்டே போட்டாலும் போடுவேன், சொல்ல முடியாது.
நான் வரல காட்டுக்கு.
ஏடி பயந்து சுபாவமா?
ஆ காட்டுல
மாசமா இருக்க பிள்ளை எப்படிமா காட்டுக்கு வரும்?
நான் காட்டுக்கு வரல.
என்னடி வயிறு ஒட்டி போய் உனக்கு மாசமா இருக்கிறா? எத்தனை அடி?
நாலு மாசம் தான், அதுக்குள்ளே பெருசாகும்.
அப்படியே பிள்ளை வந்தாலும்
ஐயோ, அதுக்கு வாய்ப்பு இல்லடி, இன்னும் கொஞ்சம் மாசம் ஆகணும்.
பிள்ளை வந்தாலும் வெள்ளாட்டம் புழுக்கு சைஸ்ல தான் இருக்குமே தவிர,
ஏ அப்படி சொல்லாதீங்க என்ன நீங்க. பொம்பளை ஒல்லியா இருந்தாலும் புள்ள அதெல்லாம் அஞ்சு கிலோல பெத்துருவா.
ஆனா பிரசவம் பார்க்குற டாக்டர் தான் செத்தே வருவேன்.
நீ கவலைப்படாத, நான் எடுத்துறேன் வெளியில.
நாத்துனா நீங்க எனக்கு பிரசவம் பாருங்க.
லேசா தலை திரும்பினா போதும், நான் காலை பிடிச்சு இழுத்து போட்டுறேன்.
சரி தங்கண்ணே.
எனக்கு மனசு
என்ன அண்ணே நம்ம ஊர்ல ஐயோ ஐயோ ஏன் அவளை அடிக்கிறீங்க?
அப்போது முடிச்சு மண்டையிலே தான் அடிக்கிறார்.
நீ இங்க வந்துருடி தங்கம்.
நானும்
என்னடி ஏன் அண்ணே அவளை பேச விடுங்கண்ணே.
ஆமா, நீங்க என்ன என்னைய
என்னம்மா
ஏத்தா ஏத்தாய்.
மதிக்க மாட்டீங்க, அவள்கிட்ட பேசி
பிரியாணி வாங்கி தரியா? சரி வாடி தங்கம். எல்லாரும் சேராம சேர்ந்துருக்கான். கொஞ்ச நேரம் ஆடி பாடி விளையாடுவோமா?
ஆமா,
நான் அவ்வளவு பிடிக்கும் எனக்கு போறாமையா இருக்கும்.
வாடி தங்க.
எங்க
என்னடி புடிப்பே சரியில்லாமயே பிடிக்கிறீங்க? என்னடி ஐயோ என்னடி பொம்பளை.
அது தலையே பாருங்க, பணம் கொட்ட மாதிரி.
சரி எல்லாரும் விளையாடுவோமா?
ஆ
என்ன விளையாடுவோம்? என்ன விளையாடுவோம்?
புடிச்சு புடிச்சு விளையாடுவோமா?
பத்தியா
அண்ணே
என்னடி பேச்சு பேசுறா இவ?
பாக்குலகத்தை போட பாக்குறியான் பாரு.
வாடி வாடி அண்ணே.
அப்பா அம்மா அப்பா அம்மா அப்பா அம்மா நான் அப்பா விளையாட்டு அப்பா
இதுல யாரு அப்பா?
ஏய் நீ பொம்பளடி, ஆம்பளைதான் அப்பாவா இருக்கணும்.
பேச்சுக்கு நானும் வருது இருக்கமா
அப்படா நான் அப்பாவா இருக்கேன்.
இல்ல வேண்டாம் வேண்டாம், அவர் அப்பாவா இருக்கணும், நான் அம்மாவா இருக்கேன்.
ஏய் ஏய் இல்ல இல்ல இல்ல, தொட்டி எதுல கட்டுவீங்க?
நீங்க ரெண்டு பேரும் புள்ளையா இருங்க. பிஞ்சிரும்.
வெல்டிங் வை
வேணா ஒண்ணு செய்யலாம், சிமெண்ட் தொட்டியை கட்டி உங்களை தூக்கி தொம கட்டின்னு அதுல போட்டு தண்ணியை
என்ன
அப்பா அவர் அப்பா நீ அம்மா.
நிரப்பி.
எனக்கு பால் கொடுப்பியா?
ஏய் எச்சி தெரிக்குது, போடி போதாது.
எனக்கு பால் கொடுப்பியா?
சாரல் அடிக்காம பேசி தொலையடி. விளையாடுவோமா?
அம்மா அம்மா
மரியாதை வாயில துணிய வை, வாயில துணிய வை.
போடி சும்மா அங்கிட்டு.
நீ வாயில துணி.
முகரை இத பத்தி எல்லாம் மூஞ்சியையும் முகரையும் நீ.
வாயில
ஏய் கருவா முண்டை.
ஆத்தா பாரு. ஏய் அது தர மாட்டேன். அப்புறம்
அண்ணே.
அவரை பண்ணி
கிளியே இல கிளியே இந்த சபையில் வந்தால் என்ன? மயிலே இள மயிலே ஓ மனச தந்தால் என்ன? கிளியே இல கிளியே இந்த சபையில் வந்தால் என்ன? மயிலே பெண் மயிலே ஓ மனச தந்தால் என்ன? ஆளாகி நாளும் ஆச்சு, அதனால தூக்கம் போச்சு, ஏதேதோ ஏக்கம் ஆச்சு. வா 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 வா. தாளம் பூவ தலையில வச்சா தலைவலி உண்டாகும், வயசுக்கேத்த வைத்தியர் வந்தா தலைவலி குணமாகும். பூவுல குயிலே தாவணி மயிலே புருஷே யாரடி, ஓ புருஷே யாரடி? இதழ் தேடி முத்தம் கொஞ்சம் அவன் மாமனா, மலர் தேடி மஞ்சள் போடும் அவன் காவனா. பூவாலே பந்தலிட்டு எக்கத்த ஓரங்கட்டு கட்டில் மேல் கப்பம் கட்ட வா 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 வா. தாள பூவ தலையில வச்சா தலைவலி உண்டாகும், வயசுக்கேத்த வைத்தியர் வந்தா தலைவலி குணமாகும்.
நீ தள்ளி விட்டுட்டு உன்னே ஆட்டே போறேன்.
நான் எங்கிட்ட சொல்லிவிட்டு
கொஞ்ச நேரத்துல பத்து கோடி வந்து புடுங்க தெரிஞ்சேன்.
நாத்தனா அப்புறம் போயிடும்.
என்னத்த நீ டான்ஸா மாறிட்ட?
என்ன இந்த பாடுபடுத்துறா இவன்?
பறைய வந்துருச்சு, வா போவோம்.
ஆலோலம் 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 ஆண்டவன் போற்றிடும் அருளால்.
ஆலோலம் ஆலோலம்
ஐயா ஐயா
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்.
ஆலோலம்.
இருங்க, மேலக்காரங்களே இருப்பா, சத்த வாசிப்போம்.
என்ன நீதான் பறவை வந்துருச்சு சொன்னீல, அப்புறம் எதுக்கு பாட்டு நிறுத்துற?
இரு. அந்த அண்ணன் சொல்லுவார், எண்பது பேர் உட்கார்ந்துருக்காங்க, தூக்கத்தை விட்டுட்டு வேலையை விட்டுட்டு.
வள்ளியா ஆடணுமா? வள்ளி ஆடணும்னா நான் ஆட்டி விடுவேன்.
யாத்தல
இந்த ஓமக்குச்சி மட்டையை வேற உசரவா.
அண்ணே, இந்த இதெல்லாம் போட்டுக்கிட்டு ஆட சிரமமா இருக்கும்.
அப்ப இதை பூரா கழட்டிட்டு நைட்டியை போட்டுட்டு வா.
நாத்தனா நீ பூராமே கழட்டு நாத்தனா.
உன் வாயில அடியில முத பாவாடை தாவணி கட்டிட்டு வரேன். இன்னைக்கு பாவாடை தாவணி
அதான் நீ லேசா அப்படி நைவா அப்படி தன்னக்கு டன்னக்கு டன்னக்கு நானா போதும்டா.
கோடை இடி முழங்கு கொட்டு மேல கேட்கும் கூட ஒலிக்கிறடி நானும் இவங்களை வச்சு பயிர வைக்கிறதுக்குள்ள அப்பா. கோடை இடி முழங்கு கொட்டு மேல கேட்கும் கூட ஒலிக்கிறடி நானும் பாடு பாட்டு. தேவி சரஸ்வதி பேர சொல்லி பாடுவேன். தேசாதி தேசமெல்லாம் பேர ஏறி. அண்ணே ராதாகிருஷ்ணன் இங்க வாங்க.
இடத்த மாத்தி ஆடுவான்.
அண்ணே இங்க வாங்க. இவளை எங்க இருந்து பிடிச்சா நீங்க?
முந்நூறு ரூபாய்க்கான பிறை திருத்து இருந்துச்சு, கொடுத்துருவேன்.
பிறக்கி அது என்ன பிறக்கி தின்னுக்கிட்டு இருந்துச்சு?
ஒவ்வொரு பொருளை பிறை திரு இருந்துச்சு,
இல்ல ஒவ்வொரு தடவையும் ஒரு ஆளுகளை கூட்டி வருவீங்க, ஆனா இதை எங்க இருந்து புடிச்சீங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஆனா உங்களுக்கு சேருது. எப்படி நீ அவளை வச்சு சமாளிக்கிற?
அங்கிட்டு போய் இறக்கி விட்டுருவேன், எச்சியல் எடுத்துக்கிட்டு இருப்பேன்.
ஆஹ்
சாயந்தரம் வரும்போது கூட்டு வந்துடுவேன். எல்லாம் மண்டபத்துக்கு அவன் தான் கான்ட்ராக்டு.
அப்படியா?
அன்னைக்கு அப்படி சப்பலம் வரணும் போய் சிமெண்ட்ல முட்டிடுவேன்.
அன்னைக்கெல்லாம் உங்களோட பெருந்தொல்லையா? ஆலோலம் ஆலோலம் கேட்கவில்லையா?
எந்த பொம்பளைக்காவது நெஞ்சு முடி வந்த அளவுக்கு
ஆனா ஒரு விஷயம் தெரிஞ்சு வச்சு
எப்படி வேணும்?
எங்களை தள்ளி விட்டு போறீங்க.
ஒண்ணுமா மாட்டேன் தங்கச்சி, எவ்வளவு தூரம் வரட்டினாலும் பறவைகள் போல.
முனிவர்கள் யாராவது வந்தாங்கன்னா தெரியாம என் சேலைய கொடியில போட்டு
பாவாடை கிடைக்காம தலானி உரையை மாட்டிட்டு வந்திருக்கேன் பாரு.
முனிவர்கள் யாராவது வந்தா மரியாதை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கு ஏய் மரியாதை
வந்தா சமைச்ச பள்ளி சேலையா? ஐயா அப்பா சோ.
இவன் நேரம் இவன் நேரம் தெரியாதா?